வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ராவத்தநல்லூர் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ராவத்தநல்லூர் மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலை சுற்றி நல்லா கிராமங்கள், வயல்வெளி அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணுக்கு பார்க்கறதுக்கே என்ன சொல்றது, ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா. டேய் டேய், ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல.
டேய்,
போயிடு போயிடு.
போகும்போதெல்லாம் கையில் கன் வச்சுக்கணும் பாருங்களா. இவன் விட மாட்டான் என்ன.
ஏய் பாவண்டா, இது ரொம்ப வாடி போயிருக்குடா.
இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இங்க பாருங்க, ராவத்தநல்லூர் மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சுனையில போய் தண்ணி எடுத்துட்டு வர போறோம் அன்னதானம் செய்யறதுக்கு. சரிங்களா? என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருக்குது. என் கூட வந்தவங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்க. யாராவது இருக்கீங்களா? நீங்கள் தட்சணையோ இல்லை உண்டியில் காசோலாம் போட வேணாம். ஏன்னா அங்கே உண்டியிலே கிடையாது, தட்சணையும் வைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு வரவங்க நீங்கள் அன்னதான பொருட்களாக அல்லது அபிஷேக பொருட்களாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வரவங்க காலையிலேயே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுனையில் போய் தண்ணி எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா அன்னதானம் செய்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் ராவத்தநல்லூர் மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு முதன்முறையாக வந்திருக்கேன். என்னோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் குடும்பத்தோடு வந்து போங்க. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி எல்லாருக்காகவும் தான் வேண்டிக்கிறேன். அதனால் வர முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் முருகா சரணன் போடுங்க. கண்டிப்பாக அப்பன் முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லதே நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா சரணம். இப்போ சுனையில தண்ணி எடுக்க போறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இந்த மாமா இது வந்துச்சு, வாடா அப்படி.
முருகன் கோயில் உள்ள ஒரு சுனை இருக்கு. அந்த சுனைக்குள்ளதான் நம்ம தண்ணி அவ்வளோ தெளிவா இருக்கு. இதுல இருந்து தான் வந்து தண்ணி எடுத்துட்டு போய் அன்னதானம்லாம் செய்யறாங்க.
முரளி, ஏய் இங்க பாரு மாமா, அவனை பாரு, அவனை பாரு,
சரிங்களா? கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச இந்த மாதிரி உதவிகள் கோயிலுக்கு செய்யுங்க.
லூஸ்லாம் இருக்கு.
அவன் பாரு,
எப்பா எனக்கு தண்ணி கொஞ்சம் தெளிச்சு கொடுப்பா.
நீயே தெளிப்பா.
இவன் தெளிக்க சொன்னா அவன் வந்து குளிக்க வச்சிருவானே. ஏன் சாமி டேய் மேலே ஏந்திரு, கால்லாம் வைக்க கூடாதுப்பா.
ஏய் முரளி இப்படி வாடா, இப்படி வா, மேலே ஏறு.
இங்கே பாருங்க, சுனையில் தண்ணி எடுக்க வந்திருக்கோம். அன்னதானத்துக்கு இதுல இருந்தா அவன் யூஸ் பண்றாங்க தண்ணியை.
ம், மேலே ஏறு, மேலே ஏறு.
ஓகேங்களா? வாங்க, ரொம்ப அழகான ஒரு சுனை.
அவ்வளோதான் தண்ணியே.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு கொடை அழு கொடை அழுவுது.
அரோகரா. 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 சித்தப்பா ஏற முடியல சித்தப்பா.
ஜூம் பண்ணாம எடு என்ன இப்போ.
வெயிட் பண்ணுங்க.
விரட்டுதுடா எப்போ. அப்படியே எடு.
முருகா.
சொல்லு நீ. அப்படியே எடுத்துறியா?
வீடியோ தான் எடுத்துட்டு வரேன்.
எடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
போதும். முருகன் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு அவங்க அதே மாதிரியே சொல்றாங்க.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. சொல்லாமாம்மா?
அவன் சொல்ல மாட்டான்.